அதிர்ஷ்ட தேவதையின் நாள் நாக சதுர்த்தியுடன் இணைந்து வரக்கூடிய தேவதை நாள். 8 விஷயங்களை மனமாற நீங்க கேட்டீங்கன்னா அஷ்ட பைரவர் அஷ்டலட்சுமியின் ஆசைகளுடன் உங்களுக்கு கிடைக்கும். எந்த நாள் அதை காமிக்கிறேன், முதல்ல வாங்க. ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான தேவதை நாள், குருநாளுடன் வரக்கூடிய தேவதை நாள். அந்த நாளில் காலை 8 மணியிலிருந்து 8:18 வரைக்கும், மாலை 8 மணியிலிருந்து 8:18 வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான தெய்வீகமான ஒரு வழிபாடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எவ்வாறு செய்ய வேண்டும் பார்க்கலாம் வாருங்கள். மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க 8 வேண்டுதல்கள் வேண்டியபடியே நடக்க பாருங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தேவதை நாள் என்பது ஒரு நம்பர் தொடர்ந்து 3 முறைக்கு மேலே வந்தால் அது தேவதை நாள். அதன்படி ஆகஸ்ட் மாதம் 8வது மாதம் 8ஆம் தேதி காலை 8 மணிலிருந்து 8:18 வரைக்கும், மாலை 8 மணிலிருந்து 8:18 வரைக்கும் வரக்கூடியது தான் அந்த தேவதை நாள். அதுவும் இந்த நாளோட எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நாக சதுர்த்தி. அதற்கு முந்தின நாள் நாக பஞ்சமி, அதற்கு அடுத்த நாள் நாக சதுர்த்தி. ஆடி மாசத்துல வரக்கூடிய பஞ்சமி ஆடி பஞ்சமி தான் நாக பஞ்சமி, ஆடி சதுர்த்தி தான் நாக சதுர்த்தி. அதற்கு அடுத்த நாளில் தான் வந்து கருட பஞ்சமியும் வரும், கருட ஜெயந்தியும் வரும். ஸோ இந்த நாளில் நீங்கள் 8 வேண்டுதல்களை செய்யணும். ஆல்ரெடி நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அதை எப்படி செய்யறதுன்னு, இப்போ தெளிவாக சொல்கிறேன். 8 விளக்கு எடுத்துக்கொள்ளணும். 8 அகல் விளக்கு ஏற்றுங்க. அந்த அகல் விளக்கு வந்து வெத்தலையில மஞ்சள் போட்டு அதன் மேலதான் அகல் விளக்கு ஏற்றணும். அதற்கப்புறம் பிரியாணி இலையில 8 கோரிக்கைகள், 8 ஆசைகள், 8 தேவைகள் எது இருக்கோ அதை எழுதிக்கணும். பிரியாணி இலையில புனுகு தடவி அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த பிரியாணி இலையை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சிடணும். அதற்கப்புறம் அந்த விளக்கை நீங்கள் பார்த்து அந்த கோரிக்கைகளை நீங்க அந்த விளக்கிடம் மனதார சொல்லணும். எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் வேண்டும், இந்த அற்புதமான தேவதை நாள்ல தேவதை நேரத்துல நான் இந்த ஜோதி ஆண்டவரிடம் வேண்டுகிறேன், வேண்டியது வேண்டியபடியே நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க 8 முறை சொல்லி அல்லது 88 முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை எரிச்சிடணும். அந்த மாதிரி 8 விளக்குக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 8 கோரிக்கைகளையும் 8 ஆசைகளையும் 8 தேவைகளையும் வேண்டி வேண்டி எரிக்க எரிக்க அந்த பதிவுகள் எல்லாம் பிரபஞ்ச பேராற்றல்ல போய் பதியும். அந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் உங்கள் கோரிக்கைகளை உணரும் பொழுது, கேட்கும் பொழுது உங்கள் வாழ்வில் காரியத்தடை சரியாகவும் காரிய சித்தி வருவதற்கும் ஏதாவது ஒரு முறையில அதை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு வாய்ப்புகளோ தொடர்புகளையோ இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க நாள்ல நான் ஒரு சிறப்பு பூஜையை செய்ய இருக்கின்ற சிறப்பு தாயத்தையும் தர இருக்கின்றன பதிவு செய்கிறேன். இது யாருக்கு இந்த தாயத்துனா, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, வியாபார வசியம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இதை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில அந்த நாளில் மட்டும் பூஜை செய்து தரேன். அதே நாளில் வேணும்னா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அஷ்டலட்சுமி அஷ்ட பைரவர்களை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய சூட்சமமான ஒரு தாயத்து பூஜை செய்து தரேன். நீங்க இந்த 8 கோரிக்கைகளை வச்சு வேண்டிட்டு அந்த பூஜையில கண்டிப்பாக நீங்க கருப்பு கொண்ட கடலை பிரசாதமாக வைக்கணும். வழிபாடு முடிஞ்சோன்னா கருப்பு கொண்ட கடலை தெற்கு திசையில போற்றணும். அந்த கருப்பு கொண்ட கடலையை பிரசாதமாக நீங்களும் உங்க வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும். விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய வெத்தலை எல்லாம் 8ஐயும் அடுக்கி அதுல 8 ரூபா காயின் 8 காசு வச்சு அதற்கப்புறம் எப்ப நீங்க சிவன் கோயில் போவீங்களோ சிவன் கோயில் உண்டியல்ல போட்டு விட வேண்டும். இதை நீங்கள் செய்வதன் மூலமாக அஷ்டலட்சுமி அஷ்ட பைரவர்களின் ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டது கிடைக்கும். இந்த தெய்வீக நாளில் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தம். இந்த மந்திரத்தை வழிபாடுகள் செய்யலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க புத்து இருக்கிற ஊர்ல இருந்தீங்கன்னா புத்து வழிபாடுகள் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் அந்த புத்து முழுவதும் மஞ்சள் தூவி அன்றைய தினத்துல இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் இதை செய்து கொள்ளுங்கள். குருநாள் நாக சதுர்த்தி தேவதை நாள் பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த ஸ்பெஷல் வியாபார ஆகர்ஷண தாயத்து தேவைப்படுறவங்க தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். அதே நாளில் கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வுகளுக்கான தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனி ஞாயிறு நான் ஆகஸ்ட் 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் ஏற்பட என்னை வந்து சந்தியுங்கள். ஜோதிட ஆருட முறையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரப்படும். ஆகஸ்ட் 18ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்மைகள் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அஷ்டலட்சுமி அஷ்ட பைரவர்களின் ஆசைகள் கிடைக்கட்டும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? 888 அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.